ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவுங்க. பிரதோஷ வழிபாடு. பிரதோஷம் என்றாலே நம்மை பிடித்து உள்ள பிரதோஷங்கள் அனைத்தும் நீங்கி நம்ம நல்ல முறையில் வாழலாம். பிரதோஷ வேளையில் நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்தால் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து போகும், கரைந்து போகுங்க. நம்ம தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களும் நம் முன்னோர்கள் செய்த பாவங்களும் கரைந்து போகும். பிரதோஷம் பிரதோஷம் நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்தால் பிறவாமை என்னும் பெரு வரத்தை அடையலாம். பிரதோஷ வேளையில் சிவபெருமான் சன்னதியில் இருந்து சிவபெருமானை நாம் வழிபாடு செய்தால் எல்லா தேவர்களுடைய அருளையும் சித்தர்களுடைய அருளையும் தெய்வங்களுடைய அருளையும் பரிபூர்ணமாக பெறலாம். பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான் ஆலயத்திற்கு எல்லா தெய்வங்களும் வருவதாக ஐதீகம். அந்த நேரத்தில் நம்ம போனோம்னா எல்லாருடைய அருளையும் நம்ம பெறலாம்ங்க. பிரதோஷம் அப்படிங்கிறது மிக அற்புதமான காலம். பிரதோஷ காலம் அப்படிங்கிறது சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு மிக உகந்த காலம், மிக அற்புதமான காலம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பான நாள். வளர்பிறை பிரதோஷம். வளர்பிறை பிரதோஷம் என்றாலே வாழ்க்கையில் வளர்ச்சியை கொடுக்கும். தேய்பிறை பிரதோஷத்தில் நம்ம வழிபாடு செய்தால் நம் துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து போகும். வளர்பிறை பிரதோஷத்தில் நம் சிவபெருமானை வழிபாடு செய்தால் செல்வ செழிப்போடும் ஐஸ்வர்யத்தோடும் வாழலாம். நமக்கு சொந்த வீடு, சொந்தமான நிலம், சொந்தமான சொத்துக்கள் நிறைய வாங்கி கொடுப்பவர் யார் அப்படின்னா செவ்வாயின் பகவான். செவ்வாய் பகவான் வழிபாடு செய்தால் நமக்கு சொந்த இடம், நிலம், வீடு இது எல்லாமே கிடைக்கும் அவருடைய அருள் இருந்தால். அவருடைய அதிபதியாக திகழ்பவர் யார் அப்படின்னா முருகக்கடவுள். முருகக்கடவுளின் அம்சமாக விளங்குபவர், அதாவது சிவபெருமானின் அம்சமாக விளங்குபவர் தான் இந்த முருகக்கடவுள், முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு உரிய செவ்வாய்க்கிழமையில வந்திருக்கிற பிரதோஷ வேளையில சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் நந்தி தேவரையும் நம்ம வழிபாடு செய்தால் நிச்சயமாக உன்னதமான நிலையை அடையலாம்ங்க. நமக்கு வேண்டிய வரங்களை பெறலாம். உங்களுக்கு சொந்தமாக வீடு வேணும், சொந்தமாக நிலம் வேணும், நிறைய சொத்துக்கள் சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க செவ்வாய்க்கிழமையில் வந்திருக்கிற வளர்பிறை திதியில் வந்திருக்கிற பிரதோஷ காலத்தில் சிவபெருமான் ஆலயத்தில் சென்று சிவபெருமானையும் நந்தி தேவரையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த அத்தனை சொத்துக்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த நாளில் நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறப்ப அவருக்கு உரிய ஓம் த்ரீம் சரவணபவ என்ற மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யலாம். நந்தி தேவரை வழிபாடு செய்கிறப்ப ஓம் நந்தீஸ்வராய நமக என்ற மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யலாம். சிவபெருமானை வழிபாடு செய்கிறப்ப சிவபெருமானுக்கு உரிய ஓம் நமச்சிவாய நம என்ற மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யலாம். இந்த மூன்று மந்திரங்களையும் இடைவிடாது பிரதோஷ வேளையில் நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக மூன்று தெய்வங்களின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். பிரதோஷ காலத்தில் நம்ம சிவபெருமான் ஆலயத்திற்கு போகிறப்ப எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோவிலுக்கு போன உடனே கோபுர தரிசனம் பார்க்கணும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கொடிமரத்துக்கிட்ட நின்று நம்மளுடைய வேண்டுதலை சொல்லணும். நம்ம எதற்காக வந்திருக்கோம், நம்மளுடைய பிரச்சனை என்ன, முக்கியமாக நம்ம பிரச்சனையை சங்கடங்களை சொல்லக்கூடிய இடம் அந்த கொடிமரம். பலிபீடத்துக்கிட்ட நின்று நம்மளுடைய ஆசை, கோபம், பொறாமை, கெட்ட எண்ணம் இவை அனைத்தையும் கரைந்து போகணும், பழி பண்ணணும் சொல்லி வேண்டணும். நந்தி தேவர்கிட்ட போய் நின்று நந்தி தேவருடைய மந்திரத்தை சொல்லணும். நந்தி தேவரை வழிபாடு செய்கிறப்ப அவரை தொட்டோ அவருடைய காது கிட்ட போய் காதை பிடிச்சோ எல்லாம் சொல்லவே கூடாது. தள்ளி நின்று நம்ம அவரை தொந்தரவு பண்ணாமல் தான் வழிபாடு செய்யணும். நந்தி தேவர் அப்படிங்கிறவர் அவர் ஒரு சிறந்த சிவபக்தர். எப்போவுமே சிவனுடைய நாமத்தவே சொல்லிக்கிட்டு இருக்கிறவர். அவர்கிட்ட போய் ஓம் நந்தீஸ்வராய நம, ஓம் நமச்சிவாய நம என்ற மந்திரத்தை மட்டும் சொல்லி 3 முறை 5 முறை சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா போதும். சிவபெருமானுடைய சன்னதிக்குள்ள கர்ப்ப கிரகத்துக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல போய் நின்றுட்டு நம்மளுடைய கஷ்டம், துன்பம், பிரச்சனை இதை பற்றியெல்லாம் எதுவுமே சொல்லாதீங்க. சிவபெருமான் ஆலயத்துக்குள்ளே போயிட்டீங்க, அவர்கிட்ட போய் நின்றுட்டீங்க அப்படின்னா அவருடைய அலங்காரங்களை கண்டு ரசித்து ஆனந்தமாக வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கற்பூர ஆராத்தி காண்பிக்கிறப்ப கண்களை மூடி வழிபாடு செய்யாதீங்க. உங்களுடைய அகக்கண்ணையும் மனக்கண்ணையும் திறந்து சிவபெருமானை நல்லா பார்த்து அவருடைய நாமத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க. அந்த இடத்துல நின்று நம்மளுடைய பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் கஷ்டங்களையும் சொல்லாதீங்க. தாயார் சன்னதியில் போய் நின்று அன்னையுடைய மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் அகிலாண்ட ஈஸ்வரியே நம, ஓம் அன்னையே ஆதிபரா சக்தியே நம என்ற மந்திரத்தை சொல்லுங்க. சண்டிகேஸ்வரர் இருப்பார், அவர்கிட்ட போயும் ஓம் நமச்சிவாய நம என்ற மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க. இந்த முறையில் பிரதோஷ வேளையில் சிவபெருமான் ஆலயத்தில் நீங்கள் இந்த மந்திரங்களை சொல்லி வழிபாடு செஞ்சீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமான நல்ல பலன் கிடைக்குங்க. எப்போவுமே நம்ம கோவிலுக்குள்ளே போய் நின்றுட்டு நம்மளுடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், சங்கடங்கள் எதையுமே சொல்லக்கூடாது. கொடிமரத்துக்கிட்ட நின்று மட்டும்தான் சொல்லணும். மற்றபடி கோவிலுக்குள்ளே போய் நின்று கருவறைக்குள்ளே போய் நின்றுட்டு நம்மளுடைய கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் கசகசகசன்னு பேசாதீங்க. எங்கே இருந்தாலும் எந்த மூலையில் நம்ம நின்றுட்டு இருந்தாலும் இறைவனின் கடைக்கண் பார்வை நம்ம மேலே விழுகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்து இறைவனுடைய அருளும் அனுகிரகமும் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தால் அது நிச்சயமாக யாராலையும் தடுக்க முடியாது. அதனால் உங்களுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிறது நம்மை படைத்த இறைவனுக்கு நல்லாவே தெரியும். அதனால் அவர்கிட்ட போய் நின்று அவருடைய மந்திரத்தை உச்சரிங்க. யாராப்ப நம்ம மந்திரத்தை இவ்வளோ நல்லா உச்சரிச்சிட்டு இருக்காங்க, நம்மளுடைய நாமத்தை இவ்வளோ நல்லா சொல்லிட்டு இருக்காங்கன்னு அவரே உங்களை திரும்பி பார்ப்பார். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்த்து வைப்பார். அவருடைய கடைக்கண் பார்வை நம்ம மேலே விழுந்தாலே போதுங்க, நம் பிரச்சனைகள் அனைத்தும் சுக்கு நூறாக போகும். சிவபெருமானுடைய அருளையும் அனுகிரகத்தையும் நாம் பரிபூர்ணமாக பெறலாம். இன்றைய நாளில் உங்களால் முடிந்தால் சிவபெருமான் ஆலயத்துக்கு போகிறப்ப பால் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. அதாவது பிரதோஷ வேளையில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய பால் வாங்கி கொடுங்க, இளநீர் வாங்கி கொடுங்க, தேன் வாங்கி கொடுங்க, வில்வ இலைகள் வாங்கி கொண்டு போய் சிவபெருமானுக்கு வைத்து வழிபாடு செய்யுங்க. அருகம்பில் கிடைத்தால் நந்தியம்பெருமானுக்கு வைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த முறையில் நீங்கள் சிவபெருமான் ஆலயத்திற்கு பிரதோஷ வேளையில் சென்று வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா சிவபெருமானின் அருளை பரிபூர்ணமாக பெறலாமுங்க. சிவபெருமானுடைய நமச்சிவாய நம என்ற மந்திரத்தை எவர் ஒருவர் தொடர்ந்து உச்சரிச்சுக்கிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில் உன்னதமான நிலை கிடைக்கும். சிவபெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. சிவனை நம்பினவர் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டார். சிவபெருமான முழு மனதாக நம்பி அவர் காலடியில் சரணாகதி அடைஞ்சிட்டீங்க, அவரை இறுக பற்றிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்குங்க. சிவபெருமான வழிபாடு செய்யறவங்களுக்கு துன்பம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒருபோதும் துன்பம் வராது. நமக்கு கொடுக்கக்கூடிய நல்ல வரங்களை கொடுப்பதற்கு நம்மை சோதித்து தயார்படுத்தி நம் மனதை தைரியப்படுத்தி நம்மை ஒரு சிறந்த மனிதனாக மாற்றி தான் நமக்கு நிறைய நல்லதை கொடுப்பார் சிவபெருமான். அப்போ சிவபெருமானை வழிபாடு செய்கிறப்ப ஆரம்பத்தில் சிறு சிறு சோதனைகள் வரும். மனம் தளராமல் எந்த நிலை வந்தாலும் சிவபெருமானே உன்னை நான் கைவிட மாட்டேன், உன்னை நான் சரணாகதி அடைஞ்சிட்டேன், உன்னை நான் எப்போவுமே வழிபாடு செய்வேன் அப்படின்னு சொல்லி எந்த சூழ்நிலையிலும் எந்த பிரச்சனை வந்தாலும் அவரை இறுக பற்றிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள் அனைத்தும் சுக்கு நூறாக போயிருங்க. சிவனே என்று இருந்தால் நமக்கு நிச்சயமாக சிவபெருமான் நல்ல அருளை கொடுப்பாருங்க. சிவபெருமானை வழிபாடு செய்கிறோம், சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னு எந்தவித சூழ்நிலையிலும் மனம் தளர்ந்துடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.